NARPAVI யோகி ராம் சுரத்குமார். அன்பு நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். அதாவது நம்ம கடன், பணம் இந்த மாதிரி விஷயங்களை தான் நம்ம அடிக்கடி பேசிட்டு இருக்கோம். இதெல்லாம் விட ஒரு முக்கியமான ஒரு விஷயம் ஹெல்த், ஆரோக்கியம் அப்படிங்கிறது. அப்ப ஹெல்த் இஷ்யூஸ் எங்கெல்லாம் இருக்கோ, அடிக்கடி நோய்வாய்ப்படுறது, டாக்டர்கிட்ட போறது, நிறைய மருந்து மாத்திரை வாங்குறது, நிறைய மருத்துவ செலவுகள் பண்றது, இந்த மாதிரி எல்லாம் சூழ்நிலையில நீங்க இருந்தீங்க அப்படின்னா 520 அப்படிங்கிற இந்த எண்களை 54 முறை சிகப்பு நிற பேனாவில மஞ்சள் நிற பேப்பர்ல எழுதுங்க. அது போல அந்த மருந்து மாத்திரைகளை வந்து அந்த மருந்து மாத்திரைகள் இருக்கு இல்லைங்களா, அந்த மெடிசன்ஸ், அது எல்லாத்தையும் ஒரு blue colour box, sky blue colour பாக்ஸஸ்ல போட்டு வைங்க, அல்லது ஸ்கை ப்ளூ கலர் கவர்ல போட்டு வைங்க. அதுக்குள்ள அந்த 520 எழுதி அந்த மெடிசன் பாக்ஸ்குள்ள போட்டு வைங்க. அந்த மருந்து அது இது போக போக என்ன பண்ணும், அந்த மருந்துகளோட அளவை குறைக்க ஆரம்பிக்கும். அது போலவே குளிக்கிற தண்ணியில சால்ட் போட்டு குளிச்சுக்கங்க. இது எல்லாமே உங்களோட எனர்ஜி சேஞ்சஸ்க்காக தான் சொல்றேன். அது போலவே பாதத்தை சுத்தமா வச்சிருங்க. ஒரு அரை மணி நேரம் தண்ணியில கால்களை ஊற வச்சு கிளீன் பண்ணி நீட்டா வச்சு நெகத்தெல்லாம் வெட்டிருங்க. இந்த மாதிரி சின்ன சின்ன விஷயங்களை நீங்க ஃபாலோ பண்ணும்போது இந்த 520 அழகா வேலை செய்ய ஆரம்பிக்கும். அது போல உங்க மனசுக்கு தெரியும் நீங்க என்ன தவறு பண்ணிருக்கீங்க. அப்ப I am sorry, please forgive me, I love you, thank you அப்படிங்கிற இந்த ஹோப்பனப்போனோ பிரேயரையும் சொல்லுங்க. நல்லது நடக்கும், நல்லது மட்டுமே நடக்கும். நன்றி. நற்பவி.